ப்ரோ, புதுசாக யாராலும் யூடியூப் சேனல் பார்த்தா like comment subscribe பண்ணிட்டு வீடியோ பாருங்கள் ப்ரோ. காலையிலே வந்து வீட்டில் கொஞ்சம் பழைய சோறு மிச்சம் இருந்தால் சரி இருந்தாலும் கோழிகளுக்கு வைப்போமேன்னு சொல்லி வீடியோ எடுத்தேன் ப்ரோ. அதில் வேறு என்ன, எனக்கு வேறு காய்ச்சல் ப்ரோ, வேலைக்கும் போகலையா, வாய்ஸ் என்ன கொஞ்சம் கேவலமாக இருக்கும் ப்ரோ. அது எப்படின்னே தெரில ப்ரோ, எனக்கு மட்டும் எல்லா நோயும் வந்துடும் ப்ரோ. இந்த மழை டைம் வந்தாலே ஒன்லி காய்ச்சல் வந்துடும், இல்லைன்னா தலைவலி வந்துடும். காலத்தையே வேலைக்கு போக முடியாமல் ஆகிட்டு ப்ரோ. கஷ்டமாக இருக்குது வேலைக்கு போகாமல் இருந்தாலே. அது வேறு மழை வேறு பெய்வா, மழையில் வேறு நின்று வேலை செய்யணும், அது உடனே காய்ச்சல் வந்துடும். இப்போ காய்ச்சல் கொஞ்சம் தான் லைட்டாக தான் அடிக்குது, மழையில் போய் வேலை செஞ்சாச்சுன்னா உடனே காய்ச்சல் வந்துடும். சரி அப்படியே காலத்தில் நம்ம கோழி வீடியோ தான் போடுவேன், சில கோழி இதை பற்றி பேசுவோம் ப்ரோ. வேறு வாய்ஸ் கொஞ்சம் கேவலமாக தான் ப்ரோ இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கிடுங்க. காலத்தையே கோழி கூட நான் திறந்துட்டுருக்கேன் ப்ரோ. காலத்தையே கோழி கூட நான் திறந்துட்டுருக்கேன் ப்ரோ. திறந்துட்டுக்கிட்டு அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு தான் இருக்கேன். பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லா வீடியோவும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணால் நானும் சீக்கிரம் 4000 வாட்சஸ் டைம் கம்ப்ளீட் பண்ணுவேன் ப்ரோ. இப்போ இவ்வளோ தான் ப்ரோ என்கிட்ட இருக்கக்கூடிய கோழி. காலத்தையே நேற்று வேறு நேற்று காய்ச்சல் அடித்த மாதிரி தான் ப்ரோ இருந்து. அதான் சரி அப்படியே மாத்திரை எல்லாம் வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு ஹோட்டலில் தான் சாப்பிட்டேன் நேற்று. அது வீட்டில் கொஞ்சம் பழைய சோறு வேறு மிச்சமாகிட்டு, அதான் சரி அப்படியே கோழி வைப்போம்னு சொல்லி வச்சேன் ப்ரோ. அதில் வேறு இந்த டைம் நாட்டுக்கோழிக்கு வேறு நிறைய சளி எல்லாம் இருக்குது ப்ரோ. ஏன்னா கோழியெல்லாம் தூங்க ஆரம்பிச்சிட்டு ப்ரோ, 2-3 கோழி. இனி அதுக்கு மெடிக்கலில் போய் மருந்தெல்லாம் வாங்கி கொடுப்பேன். அந்த வீடியோலாம் போட்டு யூடியூப்பில் அப்லோட் பண்ணுவேன் ப்ரோ. காலையில் என்ன பேசுறேனே தெரியாமல் பேசிகிட்டு இருக்கேன் ப்ரோ. நான் என்ன செய்யறதுக்கு, காய்ச்சலில் வேறு ஒரு நேரில் இருந்து படாத பாடுபடியே குரல் வேறு என்ன கொஞ்சம் கேவலமாக இருக்குது. அப்படியே சரி இருந்து கோழியை வீடியோ தான் ப்ரோ எடுத்துகிட்டு இருந்தேன் ப்ரோ. எத்தனை பேருக்கு நாட்டுக்கோழி வளர்க்குறது பிடிக்கும்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள் ப்ரோ. அது போக கூட்டில் வேறு முட்டை அடக்கோணி நேற்று பார்க்கல, அதான் கோழி கூட்டிலலாம் முட்டை அடக்கோணி பார்க்க வேண்டி ஃபோன் எடுத்துகிட்டு போயிட்டுருக்கேன் ப்ரோ. ஃப்ளாஷ் லைட் ஆன் பண்ணிக்கிட்டு கூட்டுக்குள்ளே வந்து பார்க்கேன் ப்ரோ.
இந்த கோழிகிட்ட ஒரு முட்டை இருந்து ப்ரோ. எல்லாம் அடைக்கு தான் ப்ரோ விழுந்துருக்கு கோழியெல்லாம். சுற்றி பார்த்தே வேறு ஒரு முட்டையுமே கூட்டில் இல்லை. சரி, இந்த கூட்டோட அப்படியே வெளியே போயிட்டேன் ப்ரோ. ஏன்னா அடுத்த கூட்டில் போய் முட்டை எதாவது இருக்கும்னு பார்க்க தாண்டி போனேன் ப்ரோ. அந்த அடை கோழியை பிடிச்சி வெளியே விட்டுட்டேன். அப்படியே சரி அடுத்த கூட்டு போகணும்னு சொல்லி போயிட்டுருந்தேன். அந்த கூட்டில் வந்து இங்கே ஒரு கோழி அடைக்கி இருந்து ப்ரோ. எல்லாமே அடை கோழியாட்டு தான் ப்ரோ இருக்கு இப்போ. இந்த கூட்டில் ஒரு 3 முட்டை இருந்து ப்ரோ. சரி அப்படியே வீடியோ எடுக்கணும்னு சொல்லி எடுத்தேன். இந்த கோழி தான் ப்ரோ தூங்கிட்டு நிற்குது. எப்படின்னே தெரில ப்ரோ. பொட்டை கோழியெல்லாம் உடனே நோய் வந்து இறந்துரும் ப்ரோ. எப்படி நோய் வரும்னே தெரிய மாட்டேங்குது. இன்னும் இந்த கோழினா நோயில் இருக்குது. மாத்திரைலாம் வாங்கி கொடுத்தா தான் குணமாகுமான்னு தெரியலை. நிறைய கோழி இப்படி தான் ப்ரோ இறந்து போயிடும். இந்த 3 முட்டையை எடுத்துக்கிட்டு வீட்டில் கொண்டு வைக்கணும் ப்ரோ. மொத்தம் 4 முட்டை ஆச்சு ப்ரோ நேற்று போட்டது. இந்த கையில் ஒரு முட்டை இருக்குது ப்ரோ. வீடியோ எடுத்துக்கிறோம்ல, இன்னொரு கையில் முட்டை இருக்குது. இதில் தான் ப்ரோ முட்டை வைப்பேன். அப்படியே வீடியோ எடுத்துட்டு வெளியே வந்தேன் ப்ரோ. எல்லா கோழியும் ஜாலியாக தான் இருக்கும். ஆனால் என்ன, மழை வந்தாலே எல்லா கோழியும் தன்னால் நோயாக வந்துடும் ப்ரோ. நோய் வந்தால் தான் ப்ரோ காப்பாற்ற ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்ன மருந்து கொடுத்தாலும் குணமாக மாட்டேங்குது ப்ரோ கோழிகளுக்கு. என்ன மருந்து கொடுத்தாலும் கோழி குணமாகாமல் ஒரு மாதிரி நோய் மாதிரியே தான் ப்ரோ தூங்கிட்டு நிற்கும். அதான் என்னத்தினாலனே தெரியல ப்ரோ. ஆனால் ஒரு கழுத்தறுத்தான் ஒன்று இருக்குல்ல ப்ரோ நடுவில், அந்த கோழி இதுக்கு முன்னாடி நோயெல்லாம் வந்து குணமாகி போய் இதாகிட்டு எல்லா கோழியும் எப்படின்னு தெரில ப்ரோ. ரொம்ப கஷ்டம் ப்ரோ கோழியில் வளர்க்கறது. ஏன்னா நோய் வந்துன்னா மழை டைமில் காப்பாற்றுறதே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. புதுசாக யாராவது யூடியூப் சேனல் பார்த்தா லைக் கமெண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள் ப்ரோ. எல்லாருக்கும் பாய் ப்ரோ.